மதுரை மக்களே, உங்களை ஏமாத்த புது கும்பல் கிளம்பி இருக்கு. அட தமிழ்நாடு முழுசும் இது நடக்க சான்ஸ் இருக்குப்பா. திரைப்படங்களில் வித்தியாச வித்தியாசமாக காட்டும் பணம் பறிக்கும் கும்பல் போல தற்பொழுது நிஜமாகவே உருவெடுத்து வருவதை பரவலாக பார்க்க முடிகிறது. இன்று பல விதங்களில் ஏமாற்றி பணம் சம்பாதிக்கும் கும்பல் உருவாகிவிட்டது என்று கூறும் அளவிற்கு இன்றைய சமூகத்தில் தொடர்பு பலரும் ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். அதிலும் பணம் ஆசையை காட்டி அவர்களிடம் இருக்கும் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி அதன் பிறகு எஸ்கேப் ஆகிவிடும் கும்பலின் எண்ணிக்கை அதிகமாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இதே போன்று பணம் பறிக்கும் கும்பலின் ஏமாற்று வேலைகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த நிலையில் சதுரங்க வேட்டை திரைப்படத்தில் வரும் பணம் பறிக்கும் கும்பலை போன்றே தற்போது புது ஐடியாவை வைத்து ஒரு கும்பல் பணம் பறித்து வருகிறது. இந்த நிலையில் பணம் பறித்து வந்த கும்பல் வசமாக சிக்கிக்கொண்ட செய்தி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது குறித்த விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம். மதுரையைச் சேர்ந்த தெற்கு வாசல் பகுதியில் பர்னிச்சர் வியாபாரம் செய்து வரும் வியாபாரிதான் தேவேந்திரன். இந்த நிலையில் இவருடைய கடைக்கு அருகில் realestate ஒன்றில் பணியாற்றி வந்துள்ள கலைச்செல்வி என்ற பெண் தேவேந்திரனுக்கு சில நாட்களுக்கு முன்பாக அறிமுகமாகியுள்ளார். இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தேவேந்திரன் பல தொழில்களில் முதலீடு செய்வதில் ஆர்வமாக இருக்கிறார் என்று அறிந்து கொண்டு அவரிடம் கலைச்செல்வி இரிடியம் கலச தொழிலில் லட்சத்தில் முதலீடு செய்தால் கோடியில் லாபம் பெறலாம் என்றும், தற்பொழுது இதில் பல தொழிலதிபர்கள் முதலீடு செய்து கோடிகளில் புரளுகின்றனர் என்றும் ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். தொடக்கத்தில் இது நம்பிக்கை கொள்ளாத தேவேந்திரன் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக பிரமுகரான முகமது நபி என்பவரிடம் அலைபேசியில் பேச வைத்தது மட்டுமல்லாமல் தான் முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசரின் உறவினர் என்று கூறிய பிறகு அதனை தேவேந்திரன் நம்பியதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2022ஆம் ஆண்டில் மதுரைக்கு வந்து முகமது நபியிடம் 3 லட்சம் ரூபாயை நேரில் கொடுத்து அதன் பிறகு சிறிது நாட்கள் கழித்து 2 லட்சம் ரூபாய் ஆன்லைன் மூலம் அனுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள ஸ்டார் ஹோட்டல் ஒன்றில் தேவேந்திரன் அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு அவருடைய ஆதார் கார்டு போன்ற ஆவணங்களை பெற்றுள்ளனர். மேலும் லாப பணத்தை மும்பையில் சென்று பெற்றுக் கொள்ளலாம் என்று நம்பிக்கையாக கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கலைச்செல்வி தேவேந்திரனிடம் உங்களுக்கு வரவேண்டிய 20 கோடி ரூபாய் தயாராக இருக்கிறது என்றும் மேலும் 5 லட்சம் மட்டும் எடுத்து வாருங்கள் என்று கூறியதை நம்பி தேவேந்திரனும் பணத்தை எடுத்துக் கொடுத்துள்ளார். இவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக 18 லட்சம் ரூபாய் வரை இவர்கள் இருவரும் அவரிடம் வாங்கி வந்த நிலையில் 20 கோடி மதிப்புள்ள இரிடியமோ அல்லது பணத்தையோ வழங்கவே இல்லை. இதனை அடுத்து தான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்ட பொழுது அவர்கள் இருவரும் தன்னை மிரட்டியதாக தெற்கு வாசல் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து தற்பொழுது கலைச்செல்வி மற்றும் முகமது நபி ஆகிய இருவர் மீதும் மோசடி உட்பட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த செய்தி இணையத்தில் வைரலாகி இன்னும் எத்தனை பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.